உங்களுடைய விதியவே மாற்றி எழுதுகிற கோயிலை பற்றி தெரியுமாங்க? ஒரு காலத்தில் பிரம்மா வந்துட்டு 5 தலைகளை வச்சுட்டு ரொம்பவே கர்வம் கொண்டு இருந்தாருங்க. இந்த உலகத்தில் எல்லாருடைய விதி எழுதுறது நான் தான், எல்லாருக்கும் வாழ்க்கையை நிர்ணயிக்கிறது நான் தான் அப்படிங்கிற ஒரு அகங்காரத்தோடு இருந்தார். அவர் அவரோட 5வது தலையை வச்சுட்டு அகங்காரத்தோடு நடந்துகிட்டு இருந்தாருங்க. இதை பார்த்து சிவபெருமானுக்கு கோபம் பொறுக்காமல் அவருக்கு பாடம் கற்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட 5வது தலையை அகற்றி பிரம்மா கிட்ட இருக்கும் சக்தியவும் சிருஷ்டி செய்யும் அதிகாரத்தையும் வாங்கிடுறாங்க. வாங்கிட்டு ஒரு சாபமே கொடுத்துட்றாருங்க. அதனால பிரம்மா ரொம்பவே கவலையுடன் இருந்தாருங்க. அதனால தன்னோட சாபம் வந்துட்டு விமோச்சனம் பெறணும் அப்படிங்கிறதுக்காக திருப்பட்டூரில் உள்ள சிவபெருமானை வந்துட்டு துதி செய்ய தவம் செய்ய ஆரம்பிக்கிறாருங்க. சிவபெருமான் அவருடைய பக்தியை கண்டு மயங்கி சாபத்திலிருந்து அவருக்கு விடுதலையும் கொடுத்துட்றாரு. கொடுத்தது மட்டும் இல்லாமல் இங்கே வந்துட்டு உன்னைய வணங்குறவங்க எல்லாருக்கும் நான் விதியை மாற்றி கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரியும் அருளை புரிஞ்சிட்றாருங்க. அதனால் இந்த கோவிலுக்கு வரும் பக்தர்கள் எல்லாருடைய விதியும் மாற்றப்படுது அப்படிங்கிற மாதிரி நம்பப்படுதுங்க. இது எப்படி சொல்கிறாங்கன்னா, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஏதாச்சும் நடக்க போகுதுன்னா அதை கூட மாற்றி அமைக்கிறோம் வரைக்கும் நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் மக்கள் வந்துட்டு அவங்களுடைய ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் ஜாதகத்தில் என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, திருமண தடை, குழந்தை பிரச்சனை, வேலை இல்லாத இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் அங்கே பிரம்மா கோவிலில் வச்சு பூஜை செஞ்சுட்டு வந்தோம்னா அவங்களோட ஜாதகமே மாறுதாங்க. இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா திருச்சியிலேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தூரத்தில் திருப்பட்டூர் அப்படிங்கிற ஒரு இடத்துல தாங்க அமைஞ்சிருக்குது. நீங்கள் இந்த கோயிலுக்கு போயிருக்கீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.